அடுத்ததாக we round up.
Kalmunai வடக்கு பிரதேச செயலகத்துக்கு நீதி கோரியும் தமது அடிப்படை உரிமைகளுக்காகவும் மக்கள் கடந்த 92 நாட்களாக அமைதி வழியில் போராடி வருகின்றனர். இந்நிலையில் 92வது நாளாகிய இன்று கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் முன்பாக பெருந்திரளான மக்கள் ஒன்று கூடி பிரதேச செயலகத்தின் நுழைவாயிலை மூடி அதிகாரிகளை உள்நுழைய விடாமல் உயர் அதிகாரிகளும் அரசும் எமக்கு தீர்வை தர வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி வருகின்றனர். குறித்த பிரதேச செயலகத்தின் முன்பாக கடந்த மார்ச் மாதம் 25ஆம் தேதி பொதுமக்கள் பல்வேறு ஸ்லோகங்களை உள்ளடக்கிய பதாகைகளை தாங்கிய வண்ணம் அமைதி வழியில் ஒன்று கூடி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். அதன் தொடர்ச்சியாக 92வது நாளாக இன்றும் அதிகளவான மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். சம்பளம் அதிகரிக்கப்படாமை, பதவி உயர்வு வழங்கப்படாமை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி இன்று முதல் பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அகில இலங்கை ஒன்றிணைந்த கல்விசாரா ஊழியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று முதல் எதிர்வரும் 3 நாட்களுக்கு குறித்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் குமுது கட்டப்பொலுகே தெரிவித்துள்ளார். அரச பாடசாலைகளில் உள்ள கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் இதுவரையில் தீர்வு வழங்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த சங்கம் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளது. இதன்போது எவ்வித தீர்வுகளும் முன்வைக்கப்படாவிட்டால் எதிர்காலத்தில் தொடர் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் அகில இலங்கை ஒன்றிணைந்த கல்விசாரா ஊழியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனுக்கு மற்றொரு ராஜாங்க அமைச்சு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி வர்த்தக ராஜாங்க அமைச்சர் பொறுப்புக்கு மேலதிகமாக அவருக்கு சுற்றாடல் ராஜாங்க அமைச்சு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வர்த்தக மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சராக சதாசிவம் வியாழேந்திரன் ஜனாதிபதி முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். இந்த ஆண்டு ஹஜ் யாத்திரையின் போது 1301 பேர் உயிரிழந்துள்ளதாக சவுதி அரேபியா உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இறந்தவர்களில் பெரும்பாலானோர் சட்டவிரோத யாத்ரீகர்கள் என்றும் அவர்கள் அதிக தூரம் வெப்பத்தில் நடந்து செல்ல வேண்டியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பல நேரங்களில் வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸை தாண்டியது. இறந்தவர்களில் சுமார் 75 வீதமானோர் ஹஜ் பயணத்திற்கான உத்தியோகபூர்வ அனுமதிகளை கொண்டிருக்கவில்லை என்றும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்ட வயோதிபர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. கடுமையான வெப்பம் காரணமாக நோய்வாய்ப்பட்ட சுமார் 5 லட்சம் பேருக்கு சுகாதாரத்துறையினர் சிகிச்சை அளித்துள்ளதுடன் அவர்களில் சுமார் 1,40,000 பேர் சட்டவிரோத யாத்ரீகர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.